மீன் பிடிப்பதற்காக பாய்மர கப்பல் ஒன்றிலே கடலிலே ஒரு மனிதன் பயணம் செய்தான். கடலில் ஏற்பட்ட அலைகளும் காற்றுகளும் அவனுடைய பயணத்துக்கு தடையாய் மாறியது. தடைகளை தாண்டி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்த மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை ஒன்று ஏற்பட்டது. அவனுடைய பாய்மர கப்பல் பாறையிலே மோதி உடைந்து நொறுங்கி போனது. மிகவும் வேதனைப்பட்டான். வேறு வழியின்றி அதன் அருகாமையிலே இருந்த ஒரு தீவிலே மாட்டிக்கொண்டான். தீவிலே கிடைத்தவற்றை உண்டு அவன் கிடைத்த ஓலைகளை கொண்டு ஒரு சின்ன குடிசை ஒன்றை உருவாக்கி சில நாட்கள் அங்கே தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருந்தான். இப்படி இருக்கின்ற சூழலிலே ஒரு நாள் இந்த குடிசை எதிர்பாராத விதமாக தீப்பிடித்து எரிந்து விட்டது. இவன் மிகவும் வேதனைப்பட்டான். ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருந்தேன், உம்மை எதிர்நோக்கி இருந்தேன், ஆனாலும் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை ஆகிவிட்டதே என்று சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த அந்த வேளையிலே அந்த அவன் இருந்த தீவை நோக்கி ஒரு கப்பல் வர ஆரம்பித்தது. இந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தீவை நோக்கி வந்து அதிலிருந்து ஒரு சில மனிதர்கள் வெளியே வந்து இவனிடத்திலே வந்து இவனை மீட்டு கொண்டார்கள். அவன் அவர்களிடத்திலே கேட்டான், எப்படி நான் இந்த தீவில் இருப்பதை கண்டுபிடித்தீர்கள் என்று சொல்லி. அவர்கள் சொன்னார்கள், இந்த தீவிலிருந்து புகை வெளியே வருவதை நாங்கள் கண்டோம், யாரோ ஒருவர் உதவிக்காக புகை மூட்டுகிறார் என்று சொல்லி நாங்கள் இந்த தீவை தேடி வந்தோம் என்று சொன்னார்கள். வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற தடைகள், பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள் இவைகளினூடாக ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கின்ற நன்மைகளை சுதந்திரமாக்கிக் கொள்ள நாம் இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது என்று சொல்லுகின்ற திருவசனத்தையும் ஆண்டவரையும் இறை வார்த்தைகளையும் உறுதியாய் பற்றிக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.